அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பானவர்களே, பெற்றோர் மற்றும் உறவுகளை ஆதரித்தல் பற்றிய ஒரு ஹதீஸை பார்ப்போம். அபூதல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மதீனாவிலேயே மதீனாவாசிகளில் பேரித்தம்பழ தோட்டங்கள் அதிகம் உடையவராக இருந்தார். அவரது சொத்துக்களில் அவருக்கு மிக விருப்பமானதாக பைர்ஹா தோட்டம் இருந்தது. பள்ளிவாசலுக்கு அருகில் அது அமைந்திருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதன் உள்ளே போய் அதன் சுவையான தண்ணீரை குடிப்பார்கள். உங்களுக்கு விருப்பமானவற்றை இறை வழியில் செலவழிக்காதவரை நீங்கள் நன்மையினை அடைந்திட முடியாது. மேலும் எதனை நீங்கள் செலவழித்தாலும் திண்ணமாக அல்லாஹ் அதனை நன்கு அறிபவனாக இருக்கின்றான் என்ற வசனம் இறங்கியதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அபூதல்ஹா வந்தார். இறை தூதர் அவர்களே, அல்லாஹ் உங்கள் மீது இந்த வசனத்தை இறக்கியுள்ளான். என் சொத்தில் எனக்கு மிகவும் விருப்பமானது பைருஹாதான். அதை அல்லாஹ்வின் வழியில் நான் தர்மம் செய்கின்றேன். அதன் நன்மையை நற்கூலியை அல்லாஹ்விடமே ஆதரவு வைக்கிறேன். இறை தூதர் அவர்களே, அல்லாஹ்வின் நாட்டப்படி அதை நீங்கள் செலவு செய்து கொள்ளுங்கள் என்று கூறினார். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நல்லது, இது லாபம் தரும் சொத்தாகும் என இருமுறை கூறிவிட்டு, இது விஷயமாக நீர் கூறியதை கேட்டேன். உம் நெருங்கிய உறவினர்களுக்கு இதை பங்கீடு செய்வதை நான் விரும்புகிறேன் என்றும் கூறினார்கள். உடனே அபூதல்ஹா அவர்கள், இறை தூதர் அவர்களே, அப்படியே செய்கிறேன் என்று கூறிவிட்டு அந்த தோட்டத்தை தன் நெருங்கிய உறவினர்களுக்கும் தன் சிறிய தந்தையின் மக்களுக்கும் அபூதல்ஹா பங்கிட்டு கொடுத்தார்கள்.